வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்லேங்க, கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. மொத்தம் வந்து 2.25 சென்ட்டுலேங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது பெரிய கார் நிறுத்துற அளவுக்குங்க. கார் பார்க்கிங் ஏரியாவே ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. Full and full tiles work கொடுத்துருக்குறாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ருங்க. அவுட்ரு பாத்ரூம், மாடிக்கு போகிறக்கு படினுங்க சகல வசதிகளோடு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் 10 அடிக்குமே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டிக்கிறாங்க. சைடில் வென்டிலேஷன் கேப்புங்க, கிரில் கேட்டு அப்படின்னுங்க பக்கா ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே வந்து பார்ப்போம். இது வந்து ஹாலுங்க, வித் ஃபால் சீலிங்கோடங்க, வித் லைட் ஒர்க்கு எல்லாம் வசதிகளோடையுமே பண்ணி வச்சுருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. மொத்தம் வந்து டபுள் பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமில் வந்துங்க ஒரு பெட்ரூம் வந்து அட்டாச் வந்துடும், ஒன்று அட்டாச் வராதுங்க. இது பார்த்துட்டிங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸ்லேங்க மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது எல்லாமே ஜன்னலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மர ஜன்னல் போட்டிருக்கிறாங்க. வித் அட்டாச்சோடு வந்துடுதுங்க. இது பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. நல்லா லைட் கலராக கொடுத்துங்க, அட்ராக்டிவாக இருக்குது. இது வந்து பாத்ரூம் பார்த்திங்கன்னா 3 கெட்டுன்னு நல்லா பெரிய சைஸ் பாத்ரூமுங்க. இது வெஸ்டர்ன் டைப்லிங்க, பக்கா ஃபினிஷிங்கோடு இருக்குது. இது பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. பேங்க் லோன் வந்துங்க 70 to 80% வரைக்கும் பேங்க் லோன் வந்துங்க பண்ணி கொடுத்துடலாம். இது இன்னர் பெட்ரூமுங்க. இது 8க்கு 10ங்கிற அளவில் இன்னர் பெட்ரூமுங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு நெறிப்பரிச்சலுங்க. நெறிப்பரிச்சல் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் 2.25 சென்ட்லேங்க, நல்ல காம்பேக்டான வீடுங்க இது. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. ஃபுல்லாக செல்ஃபுங்க, எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்குங்க. 2 ஜன்னல் கொடுத்துங்க. பக்கா ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு பேங்க் லோன் வேணாலும் வந்துங்க தாராளமாக வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு போருங்க, போருக்கு உண்டான மோட்டருங்க எல்லாமே வசதிகளோடு இருக்குது. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இது வந்து இன்டியன் டைப்லைங்க, 4க்கு 6ங்கிற சைஸில் பெரிய சைஸாகவே வந்துருங்குது.
மாடிக்கு போகிறதுக்கு மாடி இப்படிங்க மாடியில் வந்து சுருக்கி அப்படின்னு எல்லா வசதிகளோடையும் இருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.